புதிய தலைமுறை விவாதத்தில் நேற்று ஒரு தரமான சம்பவம் நடந்து போச்சு. அதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு தங்கை மதிவதனி அவர்கள் திடீர்னு விவாதத்தில் நேரலையில் ஐயா நித்யானந்தா வந்து நித்யானந்தாவை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. அது வந்து அவர் பதட்டமாயிட்டார் அந்த கேள்வியை கேட்ட உடனே. என்னென்னா, ஐயாவுக்கு வந்து ஏன் என்னாச்சு, ஐயாவுக்கு சுகர் பிபிலாம் இருக்குதா அப்படின்னு கேட்குற, அவர் இல்லைங்கிறாரு, அப்புறம் இருக்குங்கிறாரு. இருக்குங்க, ஆனால் இல்லைங்க, இருக்கு இருக்குதுன்னு தான் நினைக்க, ஆனால் இல்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்ல விவாதத்தில் நேற்று வந்து அதை நீங்கள் நேரலையில் பார்த்துருக்கணுமே, அது வேறு ரகம். நான் அதை வந்து அதோட லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த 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 காட்சியை நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். என்ன நடந்துச்சு விவாதத்தில், மதிவதனி அவர்கள் செய்த தரமான சம்பவம் என்ன, ஏன் ஐயா நித்யானந்தா வந்து அவ்வளவு பதட்டமானார், இது எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நேர்பட பேசு விவாதத்தினுடைய நெறியாளர் அன்பு தோழர் கார்த்திகேயன் அவர்கள் என்ன விவாதத்தினுடைய தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா? ஆமாம், தயவு செய்து எல்லோரும் அவரை வந்து அவ்வாறே விழிக்க வேண்டும். மூடநம்பிக்கை பேச்சாளர் அப்படின்னு விழிங்க, அதுதான் வந்து சரியாக இருக்கும். அவரை வந்து அவர் ஆன்மீக பேச்சாளர் கிடையாது. அப்புறம் அவர் ஆன்மீக பேச்சாளர்னா திருமுருக கிருபானந்த வாரியார் யார் இல்லையா? அந்த கேள்விலாம் வருது இல்லையா? அப்போ கிருபானந்த வாரியார் யார், மற்றவங்கெல்லாம் யார், ஐயா சுகி சிவம்லாம் யார் இல்லையா? அதனால இவர் ஆன்மீக பேச்சாளர் இல்லை, இவர் வந்து மூடநம்பிக்கை பேச்சாளர் அப்படி வச்சுப்போம். ரைட், ஓகே, வச்சுப்போம்ல, அதான் உண்மை. அதனால் இனிமேல் அப்படி கூப்பிடுவோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மூடநம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு வந்து ஸ்கூலில் போய் மூடநம்பிக்கையை விதைக்கின்ற பொழுது கதாநாயகன் போல எழுந்து வந்து நம்முடைய தமிழாசிரியர் ஐயா சங்கர் அவர்கள் அட்டி பிச்சு படல் எடுத்தார். அப்புறம் அன்பில் மகேஷ் நேற்று நேரிலே போய் பார்த்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுதான் நேற்று விவாதத்தினுடைய தலைப்புங்க, நேர்பட பேசல. இந்த விவாதத்தில் பேசுகின்ற பொழுது அன்பு தங்கை மதிவதனி அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், வழக்கறிஞர், அவர் நம்ம ஐயா நித்யானந்தாவை பார்த்து, நித்யானந்தா ஐயா அவர்கள் வந்து வலதுசாரி தரப்புலேருந்து எப்பொழுதும் விவாதத்திற்கு வரக்கூடியவர், தனிப்பட்ட முறையில் நல்ல எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடிய மனிதர், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அவருடைய சித்தாந்தத்தோடு உடன்பாடு இருக்காது மற்றவர்களுக்கு, மற்றவர்களுக்குன்னா இடதுசாரிகளுக்கு, திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு. அவர் விவாதத்தில் இருக்கிறாரு. எல்லாமே முன்ஜென்மம்னு அந்த ஆள் பேசுகிறாருங்க. யாரு? மகாவிஷ்ணு. எல்லாமே முன்ஜென்மம், முன்ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு நமக்கு எதெல்லாம் தீங்கு நடக்குதோ அதுக்கெல்லாம் காரணம் முன்ஜென்மத்து பாவம் அப்படின்னு சொல்கிறாரு. இது இது என்னங்க, இதை நீங்கள் இதை எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டால், அதில் என்னங்க தப்பு, அது முன்ஜென்மம். ஆமாங்க, முன்ஜென்மத்தில் இருக்க அப்படிதாங்க எல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கும் அப்படின்னு ஐயா நித்யானந்தா ஸ்ட்ராங்காக சொல்கிறார். டக்குன்னு தங்கை மதிவதனி ஒரு கேள்வி எழுப்புகிறார். அப்படியா ஐயா, உங்களுக்கு சுகர் பிபி இருக்கா, சுகர் இருக்கா, பிபி இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே ஐயா வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி சொல்கிறாரு, அது எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும், எனக்கு சுகர் இருக்கா பிபி இருக்காங்கிறத நான் ஏங்க உங்ககிட்ட சொல்லணும், அதை நான் எங்கே சொல்லுவேன், மருத்துவரிடம் சொல்லிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல, தங்கை மதிவதனி அவர்கள் கரெக்டா? அப்போ நீங்கள் என்கிட்ட அதை சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. உங்களுக்கு சுகர் இருக்கா பிபி இருக்காங்கிறது விவாதத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞருக்கு தெரிய வேண்டிய கட்டாயம் இல்லை. அது யாருக்கு தான் தெரியணும்? உங்கள் மருத்துவருக்கு தெரிஞ்சால் போதும். அப்போ யார் யாருக்கு எதை எதோ சொல்லணுமோ அதை அதை தான் சொல்லணும். மாணவிகளிடம் போய் முன் ஜென்மம் அப்படிலாம் பேசக்கூடாது. சம்மந்தம் இல்லாத போய் ஏன் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்டால் இவர் திருப்பி என்ன சொல்றாரு, ஆ அதெல்லாம் இல்லை அப்படின்னா உடனே அப்போ கேட்டாங்க, சரி அப்போ உங்கள் வாதத்துக்கே வர்றேன் உங்கள் வாதத்துக்கே வர்றேன் உங்களுக்கு முன் ஜென்மத்தில் நம்பிக்கை இருக்குல்ல, உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பிபி சுகர்லாம் உங்களுடைய முன் ஜென்மத்து பாவத்தினுடைய விளைவு. நீங்கள் முன் ஜென்மத்தில் பெரிய பாவம் ஏதோ பண்ணியிருக்கீங்க, அதனால தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு சுகர் பிபிஎல்லாம் வந்திருக்குது இல்லையா? அப்போ நீங்கள் எதுக்கு டாக்டரை போய் பார்க்குறீங்க, எல்லாம் முன் ஜென்மம் தான் அப்படின்ட்டு போயிட வேண்டியதானே, எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு மதிவதனி கேட்ட உடனே இவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில ஐயாவுக்கு. அப்போ முன் ஜென்மம் இல்லைன்னு ஒத்துக்கிறீங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்கல்ல அப்படின்னு இந்த கிடுக்கு பிடி கேள்வி அடிப்பாங்களா அந்த மாதிரி தங்கை மதிவதனி போட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஆமாங்க எனக்கு சுகர் பிபிலாம் இருக்குன்னா அது முன் ஜென்மத்து பாவம் தான்ட்டார் ஐயா. அது முன் ஜென்மத்து பாவம்னா that means முன் ஜென்மத்து வினை தான், எல்லாம் முன் ஜென்மத்தில் நடந்ததால தான் எனக்கு பிபி சுகர் இருக்குன்னு பட்டுன்னு சொல்லிட்டாரு. இப்போ பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ ஒத்துக்கிறீங்க நீங்களே என்னன்னு, உங்களுடைய முன் ஜென்மத்து வினையால தான் உங்களுக்கு பிபி சுகர் இருக்குன்னு. அப்போ எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே பட்டுன்னு ஐயா என்ன பண்ணிட்டாரு, இல்லை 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 எனக்கு பிபி சுகர்லாம் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ட்டாரு. சார் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், உங்களுக்கு பிபி சுகர் இருக்கா இல்லையா? இப்போ இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸ் என்ன ஆயிட்டுனா, நித்யானந்த ஐயா அவர்களுக்கு பிபி சுகர் இருக்கா இல்லையாங்கிறதா இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இவங்க திருப்பி இப்போ சொல்லுங்கள், உண்மையிலே சொல்லுங்கள், உங்களுக்கு பிபி சுகர் இருக்கா இல்லையான்னு கேட்க, அவருக்கு எந்த நோயும் இருக்கக்கூடாதுன்னு நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். வயதில் பெரியவர், நல்லா தனிப்பட்ட முறையில் அன்பாக பழகக்கூடியவர், அதெல்லாம் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இது நித்யானந்த ஐயாவை நோக்கிய கேள்வி அல்ல, இந்த இந்த இது போன்ற மூட நம்பிக்கைகளை ஆதரிக்கக்கூடியவர்களை நோக்கிய கேள்வி அப்படி வச்சுப்போம் சரியா. அவருனால அவருக்கு எந்த நோயும் நொடியும் இல்லாமல் அவர் வந்து நலமோடு வாழ வேண்டும் என்று உளப்பூர்வமாகவே நான் வாழ்த்துகிறேன், அது வேற. ஆனால் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, இப்போ நேற்று வந்து அன்பு தங்கை மதிவதனி எழுப்பிய கேள்வியில் இந்த மூட நம்பிக்கையை ஆதரிக்கக்கூடிய எல்லோருக்கும் பிபி சுகர் வந்திருக்கும் நேற்று இல்லையா? ஐயையோ வராதவனுக்கு கூட வந்திருக்குங்கிற மாதிரி. இப்போ இதில் இருந்தால் நமக்கு சில கேள்விகள் எழுகிறது. இந்த மூட நம்பிக்கை பேச்சாளர் இருக்கார்ல மகாவிஷ்ணு, அவர் அன்றைக்கி அந்த ஸ்கூலில் போய் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாரு, முன்ஜென்மத்து பாவம், முன்ஜென்மத்து வினை எல்லாமே முன்ஜென்மத்தில் என்ன உண்டோ அதுபடி தான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு திருப்பி திருப்பி அழுத்தி வந்து பேசுகிறாரு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து பல விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ முன் ஜென்மத்துப்படி தான் எல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா எல்லையில் இருக்கிற இராணுவ வீரர்கள் எல்லாம் கூட்டு வந்துடணும் திருப்பி.
எதுக்கு? முன்ஜென்மத்து வினைப்படி என்ன நடக்குமோ அதானே நடக்கும், அப்படித்தானே? இப்போ போரில் இராணுவ வீரர்கள் பலியாகிறார்கள். இது அண்டை நாட்டினுடைய அத்துமீறல்னு எடுப்பீங்களா? ஏண்டா டேய், எங்கள் நாட்டு வீரனை நீ வந்து கொன்னுட்டா நான் உன்னை சும்மா விட்டுருவானா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? இனமான உணர்வோடு நம்முடைய தேசப்பற்றோடு அந்த நாட்டோட போய் சண்டை போடுறோம். அப்படி தான் போடணும், அதுதான் சரி. முன்ஜென்மத்து பாவம் இவன் செத்து போயிட்டான்னு சொல்லுவீங்களா? ஒரு இராணுவ வீரன் செத்து போயிட்டாங்க போரில், முன்ஜென்மத்து பாவம்னு எவனாவது சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா? விட்டுருவோமா? நான் விட மாட்டேன். என்ன கேள்வி கேட்பேன், ஏன்டா என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, மனநிலை சரியில்லையா, எப்படா முன்ஜென்மத்து பாவம்னு சொல்லுவீங்க? பகை நாட்டுக்காரன் நம்ம நாட்டு இராணுவ வீரனை சுட்டு கொண்டிருக்கான், கேட்போமா இல்லையா? கேட்கணும். சரி, கொல்கத்தாவில் மருத்துவ மருத்துவராக பணியாற்றிய சகோதரி அவங்கள வந்து அவ்வளவு கொடூரமாக பாலியல் வல்லுறவு செஞ்சு கொலை பண்ணிட்டானுங்க. முன்ஜென்மத்து பாவம் சொல்லிட்டு போயிடுவீங்களா? எதுக்கு அங்கே எல்லாரும் பிஜேபிக்காரங்க தான் அங்கே போராடுறீங்க? கொல்கத்தாவில் மருத்துவர் பெண் மருத்துவருக்கு பாலியல் படுகொலை செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது அவருடைய முன் ஜென்மம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்களேன். போவீங்களா அப்படி? ஆ, நீங்கள் சொல்லி பாருங்க பார்ப்போம், மக்கள் எதை கலத்திட்டு அடிக்கிறான்னு பார்ப்போம் இல்லையா? அப்போ இங்கே ஆன்மீக நம்பிக்கை என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு. அப்போ எதுலையுமே வந்து இங்கே ஆன்மீக நம்பிக்கைகளை ஏற்கக்கூடியவர்கள் கூட மூட நம்பிக்கையில் என்ன செய்ய மாட்டான், ஏற்க மாட்டான். மூட நம்பிக்கைக்கு ஆன்மீக நம்பிக்கைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ஆன்மீக நம்பிக்கை என்பது என்ன? ஆன்மீக நம்பிக்கை என்பது எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இது ஆன்மீக நம்பிக்கை. எல்லாரும் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதை யாவரும் அறியிலார். அன்பும் சிவனும் ஒன்றென்று அறிந்த பின் அன்பே சிவமாகி அமர்ந்திருப்பாரே இல்லையா? டே, அன்பு தாண்டா சிவம். இதைத்தான் லவ் is God. எல்லா இடத்துலையும் என்ன சொல்றான்? நீ வந்து அன்பை போதி, அன்பை கொண்டு போய் சேரு, அதைத்தானே சொல்றான். நீ இதில் முன் ஜென்மம் அடுத்த ஜென்மம் பாவம் அப்படின்னா அப்போ எல்லா இடத்திலும் உயிர்களை நேசிப்பது, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனே வள்ளலார், இது ஆன்மீகம் இல்லையா? நீ சொல்கிற முன் ஜென்மம் பின் ஜென்மம் சைடு ஜென்மம்னா அப்பா வந்து மூட நம்பிக்கைக்கு ஆன்மீகத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ சமீபத்தில் ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, தீக்குழியில் இறங்குறாரு. அந்த குழந்தை கை தவறி தீக்குழியில் விழுந்துடுச்சு, உடம்பெல்லாம் தீக்காயம். நான் சொல்கிறேன், ஆன்மீக நம்பிக்கை உள்ள நண்பர்களை பார்த்தே கூட நான் கேட்குறேன், இது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இந்த செயலை இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்களை யாரையும் வந்து போய் கடவுள் நம்பிக்கையோடு இருக்காதீர்கள் அப்படின்னு நான் வா நான் சொல்ல தயாராக இல்லை. நான் ஊருக்கு போனால் இன்னமும் என் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், அது வேற.
உங்களுடைய கடவுள் நம்பிக்கையில் இங்கே குறுக்கிடுவதல்ல என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கம் என்ன? ஒரு சின்ன குழந்தைய தூக்கிட்டு ஒருத்தர் தீக்குழியில் இறங்குறேன்னு இறங்கி அந்த குழந்தைய கீழே போட்டாருங்க. அந்த குழந்தை தீயில துடிக்குது. இது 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 என்னது? இது இது பக்தியா? இது ஆன்மீகமா? அல்லது இது வந்து மூட நம்பிக்கையா? சொல்லுங்க. குழந்தைய இறக்கணுமா? அதில் தேவையில்லைல்ல. அப்போ பல பேரை நம்ம அப்படி பார்த்துட்டோம், பல பேரை நம்ம பார்த்துட்டோம். இடையில ஒரு சாமியார் ஞாபகம் இருக்கா? நான் இன்னைக்கு ஜீவ சமாதி அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லி நாற்காலியெல்லாம் போட்டு உட்காந்து அவருக்கு அவரை பெரும் கூட்டத்தை கூட்டி அவரை சுற்றி ஒரு கூட்டம் கூட்டி, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவரை வந்து அவருக்கு க இது காட்டி கற்பூரம் காட்டி ஆரத்தி காட்டி அவர் தான் சாமின்னு சொல்லி காவல்துறையும் பொறுத்து பொறுத்து பார்த்து அவர் நான் இப்போ ஜீவ சமாதி ஆயிடுவேன் ஆயிடுவேன் ஆயிடுவேன்னு அவருக்கு குழியெல்லாம் தோண்டி வச்சுட்டானுங்க பக்கத்தில். நடந்துச்சு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அப்புறம் காவ அவர் எங்கே ஆகிறது? ஒன்றும் ஆகலை. அப்புறம் காவல்துறை வந்து அள்ளிட்டு போச்சு, டேய் ஏன்டா கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கி அப்படின்னு. அப்போ இங்கே சிக்கல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து இதை எப்போ என்னவா மாற்றுறாங்க? ஒருத்த ஒருத்தன் போய் உள்ளபடியே அந்த மகாவிஷ்ணு என்ற தம்பிக்கு போய் நல்ல மனநல மருத்துவர்கிட்ட அந்த தம்பி வந்து பரிசோதனை செய்யணும். நான் ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். உட்காந்துருக்கான், ஒருத்தராக போய் காலில் விட்றாங்க, ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இப்போ இருக்கிறதுலே ஈஸி பிஸ்னஸ் சாமியார் பிஸ்னஸ். எல்லாரும் ம் சாமியார் ஆயிடலாம். சாமியார் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி இல்லை. அப்போ நீங்கள்லாம் சாமியார்னா சுவாமி விவேகானந்தர் யார்? அதான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். ரமணர் யார்? ரமணருக்கும் விவேகானந்தருக்கும் நீ உங்களுக்கும் என்ன வந்து என்ன நீ சொல்ல? அப்போ இன்னைக்கு ஈஸி பிஸ்னஸ் அது. எல்லாரும் உள்ளே வந்துட்டீங்க. இந்த இந்த தம்பியும் அப்படி உள்ளே வந்துக்கிட்டு ஒரு வெள்ளை வெள்ளை சட்டை அந்த மாதிரி ஒரு ஜிப்பா மாதிரி போட்டுக்கிட்டு சாமியார் மாதிரி உட்காந்துக்கிட்டு இப்போ போய் பள்ளிகளில் போய் குறைந்தபட்சம் ஒரு நீ நீ இவ்வளோ த ஆன்மீகம் பேசுகிற ப பேசுகிறான் அந்த பையன். ஆன்மீகம் பேசுகிறங்கிற பேரில் அவன் பேசுகிறது ஆன்மீகம் இல்லை, அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படி. ஒரு ஆசிரியர், அவர் பார்வை மாற்றுத்திறனாளி. பார்வை மாற்றுத்திறனாளி என்ற காரணத்துக்காக நீ அவர் மேலே இறக்கம் காட்டணும்னா நான் சொல்லவே மாட்டேன். அதை விட கொடூரமாக வேறு எதுவுமே கிடையாது, அது வேற. ஆனால் அவர் பார்வை மாற்றுத்திறனாளி, ஆனால் அவர் தான் உள்ளபடியே கண்ணுடையவர். வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, யார் கண்ணுடையவன் அப்படின்னா கற்றவன் கண்ணுடையவன். அப்போ கல்லாதவன் கல்லாதவன் முகத்தில் ரெண்டு புண்ணுடையவன்கிறார். ரெண்டு புண்ணு தாண்டா இருக்கு, அது கண் இல்லைங்கிறார். அப்போ வள்ளுவர் உனக்கு தான் சொல்லியிருக்காரு. யாரை? இந்த மகாவிஷ்ணுவை பார்த்து தான் சொல்லியிருக்காரு. மகாவிஷ்ணு கண்ணில் இருக்கிறது கண் இல்லை, முகத்தில் இருக்கிறது அது ரெண்டு புண்ணு. கேள்வி கேட்ட சங்கர் இருக்கார்ல, அவருக்கு இருக்கிறதான் கண்ணு. அப்போ அவர் துணிச்சலோட கேள்வி கேட்டார். இப்போ என்னோட கேள்வி அது இல்லை, அவர் கேள்வி கேட்குறாரு. அவர்கிட்ட போய் நீ வந்து எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? டேய் டேய் அப்படிதான் சொல்லணும். மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அரசின் முழுமையான நிதியோடு இயங்கக்கூடிய, நல்லா கேட்டுக்கோ, அரசின் முழுமையான நிதியோடு இயங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் எந்த விதமான மத போதனையையும் செய்யக்கூடாது. வெளியிலேருந்து போய் யாரும் என்ன செய்யக்கூடாது.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆனால் நாங்கள் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கோமே சார், சீராபுராணம் படிச்சிருக்கோம், இயேசு காவியம் படிச்சிருக்கோம், திருமந்திரம் படிச்சிருக்கோம். ஆமாம், அரசால் அனுமதிக்கப்பட்டு வரையறுக்கப்பட்ட ஒரு குழு இருக்கும். அந்த குழு பாடத்திட்டங்களை தயார் செய்யும். அந்த பாடத்திட்டம் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கும். இப்போ உடனே இங்கேருந்து கிளம்புறாங்க. ஆ ஏ ஹிந்தி பாஜக வந்துருச்சு. நேற்று எஸ்ஆர் சேகர் கிளம்பிட்டார். அந்த தம்பியை எப்படி சொல்லலாமா? கல்வி அமைச்சர் அப்படி பேசலாமா? யாரா? மகாவிஷ்ணுவை. அப்புறம் ஸ்கூலில் போய் ஒருத்தன் வந்து ஒரு வாத்தியாரை மிரட்டிட்டு வருவான், பிள்ளைங்ககிட்ட மூட நம்பிக்கை விதைச்ச விதைச்சிட்டு வருவான். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சரிங்க சார் அப்படின்னு பொறுமையாக போவாரா? இவர் சொல்கிறார், நாங்கள் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், பாருங்கள் நாங்கள் எதிர்கொள்கிறோம். இறங்கிட்டாங்களா? இப்போ இதை இனிமேல் மத பிரச்சனையாக மாற்றுவாங்க. இது மத பிரச்சனையா ஆக்சுவலி? பள்ளிக்கூடத்தில் நான் திருப்பி சொல்கிறேன், பள்ளிக்கூடத்தில் நீங்கள் படிக்கும்போதும் சரி, நான் படிக்கும்போதும் சரி, நமக்கு பள்ளிக்கூடத்தில் என்ன இருக்குது? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. யார் சொல்லிக் கொடுக்கல? இயேசு காவியம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? சீரா புராணம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இருந்திருக்குது, எல்லாமே இருந்திருக்குது. நீங்கள் வந்து திருமந்திரம் இருந்திருக்குது. அது அல்ல பிரச்சனை. அப்போ இங்கே உடனே இங்கேருந்து கிளம்பி வரீங்களே, ஏ ஹிந்து விரோத அரசே, அது அல்ல. ஆனால் மதம் என்ற பெயரில், ஆன்மீகம் என்ற பெயரில் மாணவிகளை போய் வதைக்காதீர்கள் என்று ஒரு அரசு என்ன செய்கிறது? தெளிவாக சொல்லுகிறது. இப்போ இவனுக்கு ஆதரவாக ஒரு மதவாத கூட்டம் கிளம்பி வருது. இது இது வந்து நீண்ட நாள் போக்குக்கு, ஏன்னா இந்தியாவுடைய எதிர்கால தலைமுறையே யார் தான்? இளைஞர்கள். ஸோ இது பேராபத்து. நீங்கள் வந்து பாஜக எந்த மாதிரி ஹிந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணுது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இவன் ஒரு மூட நம்பிக்கை பேச்சாளன், இவனுக்கு சப்போர்ட் பண்ணுது பாஜக. நேற்று எஸ்ஆர் சேகர் கிளம்பிட்டாக்கிட்டார், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொருளாளர். ஆனால் அதே கோயம்புத்தூரில், ஐயா கோயம்புத்தூரில் தான் இருக்கிறாரு, அதே கோயம்புத்தூரில் ஒரு ஹிந்து மாணவி ஒரு ஹிந்து நிர்வாகத்தின் கீழ், அந்த மாதிரியான ஒரு ஹிந்து அமைப்புன்னு வச்சுங்க, அதன் கீழ் செயல்படக்கூடிய ஒரு பள்ளியில் பாலியல் தொல்லையால் இறந்து போனாள். இவங்க யாரும் அதுக்காக போராட்டம் பண்ணல, யாரும் போராட்டம் பண்ணலை. நான் பல முறை கேட்டிருக்கேன், சென்னையில் அப்படி ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டால் இவங்க யாரும் போராட்டம் பண்ணலை. கள்ளக்குறிச்சியில் ஒரு மாணவி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும், இவங்க யாராவது அதுக்காக போராட்டம் பண்ணாங்களா? அப்போ பாதிக்கப்படுற எந்த ஹிந்து மாணவிக்காகவும் இவங்க நினைச்ச மாட்டாங்க, போராட மாட்டாங்க. ஊர்லேருந்து எவனாவது கிளம்பி விடுற இந்த மாதிரியான ஆட்களுக்காக களமிறங்கும் பாஜக அப்படின்னு சொன்னால் பாஜக செய்வது மதவாதம். அப்போ மதவாதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்கும் மூடநம்பிக்கை வாதத்துக்கும் பெரும் வித்தியாசம் இருக்கிறது. மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுங்கிற பேரில் போயிட்டு பிள்ளையில போயிட்டு நீ நினைத்தால் உன்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை, ம் ரெண்டாயிரம் கிலோ தூக்கணும், தூக்கிடுவியா? மிஷினை வச்சு தூக்கணும். அப்போ அப்போ அறிவு வேணும். நினைத்தால் எல்லாம் முடியும் அப்படிலாம் முடியாது. எது எது முடியுமோ அதான் முடியும். ப்ராக்டிக்கலாக பிள்ளைங்ககிட்ட பேசுங்க. எல்லா பிள்ளைங்களும் என்ன ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. அப்போ பிள்ளைங்களுக்கு அது அவர்களுடைய அறிவை, அவர்களுடைய ஆற்றலை, அவர்களுடைய தனித்திறனை அறிந்து அதை ஊக்கப்படுத்துவது, அந்த பிள்ளை என்னவாக வேண்டும் என்று விரும்புகிறது என்பதை அறிந்து கொள்வது, அதற்கான பயிற்சிகளை கொடுப்பது, அந்த பிள்ளைகிட்ட அதற்காக உரையாடுவது, அந்த பிள்ளைக்கு வேறு ஏதாவது சிக்கல் இருக்குதாங்கிறத பற்றி கேட்டு அறிந்து கொள்வது, இது ஆக்கப்பூர்வமானதாக இருக்குமா? நான் போய் நாலு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு ஆப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னார், ஐஸ் ஐசக் நியூட்டன் என்ன சொன்னார், வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன சொன்னார், ஒரு முறை இப்படித்தான் வெளிநாட்டில் இது இது என்னது, இப்படி இப்போ ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. பெரியவர்கள் சொன்னதை மேற்கோள் காட்டி பேசுகிறதுல தப்பு இல்லை. ஆனால் அது அதை அதை என்ன செய்யறது, அது வந்து இன்றைக்கி ஒரு பெரும் வணிகமாக மாறி நிற்கிறது. அதனுடைய கேடு தான். அப்புறம் இந்த ஆசிரியர்கள் காலெல்லாம் கழுவ வைக்கிறது, கழுவி என்ன பழக்கம் இதெல்லாம்? மரியாதை என்பது ஒருவருடைய காலை தொடுவதுதான் மரியாதை, அல்லது காலை கழுவுறது தான் மரியாதை. யார் சொல்லி கொடுத்ததுன்னா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உளவியலாக மீண்டும் இந்த பழைய முறைக்கு இழுத்துட்டு போகிறது. எதுக்கு? பழைய குருகுல முறைக்கு இழுத்துட்டு போகிறது. இன்னும் கொஞ்ச நாள் என்ன செய்வாங்க, வாத்தியார் வேட்டி சட்டையெல்லாம் துவைச்சி போடுங்க, குருகுலத்தில் துவைச்சி போட்டாங்க வரும். அந்த காலத்துலலாம் வாத்தியாருக்கு வீட்டிலேயே தங்கி வேட்டி சட்டையெல்லாம் துவைச்சி போட்டு வாத்தியார் வீட்டை சுத்தப்படுத்தி அப்படித்தான் படித்தாங்க. அதனால தான் நல்லா இருந்துச்சுன்னு பத்து பேர் வந்து கிளம்புவான். நீங்கள் பாருங்கள். அப்புறம் பிள்ளையில வாத்தியார் வீட்டு வேலையெல்லாம் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துறது, இப்போ வேட்டி சட்டையெல்லாம் துவைச்சி போடு. அப்படியா? இல்லை, இதெல்லாம் வந்து பேராபத்தான ஒன்று. அதைத்தான் நேற்று அன்பு தங்கை மதிவதனி அவர்கள் எல்லோருக்கும் புரியும்படி அந்த விவாதத்தில் கேள்வியாக எழுப்பினார். இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் முன்ஜென்மம் தான் காரணமா, இதுக்கெல்லாம் முன்ஜென்மம் தான் காரணமா அப்படின்னு எழுப்பக்கூடிய கேள்விகளை நேற்று நேர்பட பேசி விவாதத்தில் மிகச் சிறப்பாக முன்வைத்தார். நாட்டு மக்களுக்கு எளிய முறையில் அந்த விவாதத்தின் மூலமாக அவர் அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தார். அன்பு தங்கை மதிவதனிக்கு வாழ்த்துக்கள். ஸோ எல்லோரிடமும் அன்போடு மீண்டும் கேட்டு ஒன்றை சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். ஆன்மீக நம்பிக்கை என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு. ஆன்மீகம் என்ற பெயரில் மூட நம்பிக்கைகளை விதைக்கின்ற யார் ஒருவரிடமும் ஏமாந்து விடாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்பதை சொல்லி, ஏன்னா எல்லாவற்றிலையும் இது குணப்படுத்தும் அது குணப்படுத்தும், இப்படி இருந்தால் குணமாயிரும் அப்படி இருந்தால் குணமாயிரும்னு சொன்ன ரெண்டு சாமியார் வெளிநாட்டில் போய் உயர்தர சிகிச்சைகளை பெற்று அறுவை சிகிச்சைகளை செய்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பினாங்க. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன் நான் யார் சொல்கிறேன்னு. ஆமாம், எந்த நோயும் வராது அப்படின்னு அவங்கள நம்பி ஒரு பெருங்கூட்டம் போய் பணத்தை கொட்டுது. ஆனால் அவர் அந்த பணத்தையெல்லாம் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் தரமான சிகிச்சையை பெற்று திரும்பி வந்தார். ஞாபகம் இருக்கா?
அதனால் இவர்கள் எல்லோரும் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊரான் வீட்டுக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்க. இப்போ இடையில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட இன்னொருத்தர் கிளம்பி இருந்து சொன்னார், தேள் கொட்டினா என்ன செய்யணும், அந்த அதுக்கு ஏதோ ஒன்று சொன்னார், இப்படி பண்ணால் போதும், ஏதோ அதில் ஏதோ தண்ணியை ஊற்றணுமோ என்னமோ சொன்னார். ஆமாம், இப்படி இப்படி ஒரு கூட்டம் கிளம்பும். பாம்பு கடிச்சா இப்படி பண்ணணும், தேள் கடிச்சா. அறிவியலையும் விஞ்ஞானத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவங்க வீட்டு பிள்ளைய பிள்ளை ஏதாவது நடந்துச்சுன்னா நேராக ஆஸ்பத்திரிக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. ஆனால் இது போன்ற வாதங்களை உங்களிடம் பரப்பி ஆன்மீகம் என்ற பெயரில் மூட நம்பிக்கைகளை விதைக்கும் கூட்டத்தை புறந்தள்ளுங்கள். ஆன்மீகம் வேறு, மூட நம்பிக்கை வேறு என்பதில் தெளிவு பெறுங்கள் என்பதை சொல்லி, எல்லா மதங்களும் ஒன்றைத்தான் சொல்லியிருக்கு. நிறைவாக அந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன். தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம், எங்கள் ஐயா வைகுண்டர் சொன்னது. அதனால் எது நல்ல ஆன்மீகம்னு கேட்டிங்கன்னா, எவன் ஒருவன் விளிம்பு நிலையில் இருக்கிறானோ அவனுக்கு உதவி செய்வது. உங்கள் முகங்களை மேற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் திருப்புவதால் பலனில்லை. ஆதரவற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் நீங்கள் செய்கின்ற உதவியே இறைவனுக்கு, ஏக இறைவனுக்கு நீங்கள் செய்கிற தொண்டு. அவனுக்கு நீங்கள் இறைவனுக்கு அடிபணிவதற்கு சமம் என்று திருக்குரான் சொல்லுது. உங்கள் சகோதரர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ, உங்களில் வறிய சகோதரனுக்கு, எளிய சகோதரனில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதையே நீங்கள் எனக்கும் செய்தவர்கள் ஆகிறீர்கள் என்கிறது பைபிள், விவிலியம். ஸோ எல்லா மதங்களும் இதைத்தான் சொல்லுகிறது. அதனால் மக்களை நேசிப்போம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.